அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும், இனிமேல்தான் லாட்ரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த வாரத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவகிரக நிலைகளின் அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருவதுதான் உறுதியாகவே பல சிரமங்கள், தடைகள், சிக்கல்களை தகர்த்தெறிந்து சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எவ்வளவோ கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலனை பெற முடியவில்லை. பல்வேறு வகையில சிக்கல், சிரமம் என்று வேதனையை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உங்களுடைய சிறு முயற்சி கூட லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மடங்கு நன்மை நிறைந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. லாட்டரி யோகம் என்றால் லாட்டரி அடிக்கும் என்பது அர்த்தமில்லை. தமிழ்நாட்டில் லாட்டரி முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் லாட்டரி சீட் வாங்கினால் அதில் எப்படி மிகப்பெரிய அளவில் பம்பர் பரிசு கிடைக்குமோ அதுபோன்று உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் மிக பெரிய அளவிலான தனலாபத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. இதுவரை கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்காத சூழலில் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் ஆற்று யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதனுடைய பலன் என்பது பல மடங்கு உங்களுடைய கையில் வரக்கூடிய அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது. என்றைக்கோ செய்த சிறு முதலீடு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சி பெற்று நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாகவும் உறுதியாக கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவேதான் கடகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான ஒரு தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக உருவாக்கி கொள்வதோடு மட்டுமல்லாது சிந்திய கண்ணீர் முற்றிலுமாக வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாக சந்திக்க முடியும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்க முடியும். ஏனென்றால் ராகு அஷ்டமத்தில் இருந்தாலும் சனி பாக்கியத்தில் இருக்கிறார். இரு கிரகநிலைகளின் அமைப்பும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக பலம் பெற்ற அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அதே வேளையில் சனி பகவான் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் திருக்கணிதத்தின்படி வலம் வருகிறார். எனவே சனி மற்றும் ராகுவின் அமைப்பு நேர் எதிராக இருந்தாலும் கூட சனியின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க ராகு. எனவே அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட சனி அவருடைய செயல்பாடுகளை முழுமையாக கட்டுப்படுத்துவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களுடைய சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை விரைவில் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த வேளையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக மிக சிறப்பான முன்னேற்றம் வரும். வேலை இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்த சூழலில் அந்த ஏமாற்றத்திலிருந்து மீண்டு வருவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி மற்றும் ராகுவின் அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் உற்பத்தி அதிகரிக்கும். நினைப்பதை காட்டிலும் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற நல்ல பலன் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான மாற்றங்களை மிகவும் அனுகூலமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சனி பகவான். பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைய போகிறது என்பதை சனி மற்றும் ராகுவின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது தனஸ்தானத்திலும் தனாதிபதியான சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்றும் வித்யாகரகரான புதனும் இணைந்திருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்துவதால் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துவதோடு உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் இந்த தருணத்தில் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதால் சிந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. மிகப்பெரிய அளவில் காரிய தடைகள், பிரச்சனைகள், சிரமங்கள் என்று இருந்த சூழலில் அவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. கேது எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் பங்கு பெறக்கூடிய போட்டிகளில் பரிசு பெறுவதற்கான யோகமும் உண்டு. மேலும் இந்த வேளையில் குரு பகவான் விரயத்தில் வலுவாக வலம் வந்தாலும் கூட இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை நிறைவாக மாற்றிக் கொடுக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. செவ்வாய் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருவதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை இந்த வேளையில் பெற்றுத் தருகிறது கடகராசிக்காரர்களுக்கு. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான மாற்றம் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் காவல்துறை, மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, விவசாயத்துறையில் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் செவ்வாயின் அமைப்பால் உண்டு. மங்களக்காரகனின் அருளால் பல சுபகாரியங்கள் எளிதில் தடையின்றி கைகூடுவதற்கான சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. சுக்கிரன் மிக வலுவாக ஜென்மத்தில் வீற்றிருக்கிறார். சுக்கிரன் ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையில் மிகவும் சாதகமான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த வாரத்தில் பிரச்சனை இல்லாமல் உங்களை தேடி வருகிறதுங்க. லாட்ரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், இந்திய கண்ணீர் வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் கலைத்துறையில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் தொடர்ந்து பல முன்னேற்ற வாய்ப்புகள் அனுகூலமாக உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் இந்த வேளையில் உருவெடுக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் போது அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாக சந்திக்க முடியும். மேலும் ராசியின் அதிபதியான சந்திரன் 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ராசியின் நாதரான சந்திரன். எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து பல நல்ல யோக வாய்ப்புகளை நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று வியாழக்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.